என்னாச்சு ஜெனி? ரெண்டு நாளா உனக்கு காணோம்னு பயந்துட்டு இருந்தேனே.
சத்தியம் பண்ண, பொய் சத்தியம். உன்னை எனக்கு தெரியாதுன்னு, உனக்கு எனக்கும் எந்த சம்பந்தமும் இல்லைன்னு. சாமி, எங்களை இந்த மரமாவது படைச்சிருக்க கூடாதா? இல்ல பறவைகளாவது படைச்சிருக்க கூடாதா? ஏன் எங்களை மனுஷங்களா படைச்சு வேற வேற ஜாதியில பிறக்க வச்ச? எங்களை எப்படியாவது சேர்த்து வச்சிரு சாமி. வேண்டாம் முத்து. ஐயோ.
ஏய், ஊருக்குள்ள புதுசா ஒரு சாமியார் வந்திருக்காரா, வாங்கடா டேய்.
கோயில்பட்டி ஜனங்களே, நீங்க ரொம்ப புண்ணியம் செஞ்சவங்க. சக்தியோடைய அவதாரம் பிச்சாசுரனை வதம் பண்ணிட்டு இங்கதான் வந்து சாந்தி அடைஞ்சா. அவளை பிரதிஷ்டை பண்றதுக்காகவும் அவளுக்கு கோயில் கட்ட வந்தா என்ன அவளே கூப்பிட்டு அனுப்பியிருக்கா. இந்த பூ விழற இடத்துல யாராவது ரெண்டு பேர் வந்து தோண்டிங்கன்னா காட்சி தருவா. அந்த ஆச்சரியத்தையும் அந்த மகோன்னதமான காட்சியையும் நீங்க எல்லாரும் பார்க்க போறீங்க. ஓம், அந்த இடம்தான். ஓம். ஓம் ஓம். நான் சாமியார் இல்லை. உங்க எல்லாரையும் கொஞ்ச நேரம் ஏமாத்துனதுக்காக தயவு செஞ்சு என்னை மன்னிச்சிடுங்க. நான் இந்த ஊருக்கு வந்ததோட நோக்கம் உங்க அறியாமைய போக்குறதுக்கும், எது உண்மை எது பொய்ன்னு புரிஞ்சுக்கிற பகுத்தறிவை வளர்க்கறதுக்கும், கடவுள் இல்லைங்கிற உண்மையை பிரச்சாரம் பண்றதுக்கு தான் வந்திருக்கேன். இப்போ எடுத்தமே இந்த சிலை, இது 200 ரூபாய் கொடுத்து நேத்து நான் வாங்கினது. அதுக்கு வச்ச பேரும் சொன்ன கதையும் என்னுடைய சொந்த கற்பனை கதை. இப்படித்தான் நம்ம நாட்டுல பல புராணங்களும் கோயில்களும் கடவுள்களும் உருவாச்சு.
எப்படி இந்த சிலைக்கு எந்த சக்தியும் இல்லையோ அதே மாதிரிதான் கோயில்ல இருக்கிற எந்த சிலையிலையும் சக்தியே இல்லை. நம்ம நாட்டுலதான் படிப்புக்கு ஒரு கடவுள், பணத்துக்கு ஒரு கடவுள் இருக்கு. ஆனா பணம் இல்லாத ஏழைகள் அதிகமா இருக்கிறதோ நம்ம நாட்டுலதான், படிப்பில்லாத பாமரர்கள் அதிகமா இருக்கிறதோ நம்ம நாட்டுலதான். படிப்புக்கோ பணத்துக்கோ கடவுளே இல்லாத மேலை நாடுகள் பணத்திலையும் படிப்புலையும் முன்னேறிக்கிட்டே இருக்கே. ஏன்? ஏன்னா அப்படி ஒரு கடவுள்களே இல்லை. கடவுள்கள் வாழறதா சொல்ற கோயில்கள் பெரிய பெரிய பூட்டுகளால பூட்டப்படுது. தங்க நகைகளால அலங்கரிக்கப்பட்ட கடவுளோட ஊர்வலங்கள் முன்னாடியும் பின்னாடியும் ஆயுதமேந்திய போலீசாரால் பாதுகாக்கப்படுது. ஏன் தன்னையும் தன் நகைகளையும் கடவுளால காப்பாற்ற முடியாதா? முடியாது. ஏன்னா கடவுளே இல்லை. காலங்காலமா நாம கடவுள்களை கும்பிட்டுட்டு தான் இருக்கோம், புது புது கோயில்களை கட்டிக்கிட்டு தான் இருக்கோம். ஆனாலும் கோடிக்கணக்கான ஏழைங்க அடிப்படை வசதி கூட கிடைக்காம குடிசையிலே பரம்பரை பரம்பரையா வாழ்ந்துகிட்டு இருக்கோமே. ஏன்? ஏன்னா கடவுளே இல்ல. கோபப்படாம ஆத்திரப்படாம நான் சொல்றதை கேட்டு யோசித்து பார்த்தீங்கன்னா அந்த உண்மை உங்களுக்கே புரியும். இதுக்கு வரலாற்றிலிருந்தே ஒரு உதாரணம் சொல்றேன். சாணக்கியன் ஒரு மதியுக மந்திரி இருந்தான், உங்க எல்லாருக்கும் தெரியும். அவன் தம் மன்னனுக்காக ஆலோசனை சொல்றதுக்காக அர்த்த சாஸ்திரம்னு ஒரு புஸ்தகம் எழுதுறான். அதுல சொல்றான், மன்னா உன் கஜானா காலி ஆயிட்டா புது புது கடவுளை உருவாக்கு, அந்த கடவுளுக்கு கோயில் கட்டணும்னு சொல்லு, மக்கள் தங்கிட்டு இருந்த பொண்ணையும் பொருளையும் வாரி வாரி வழங்குவாங்க, அதுல கொஞ்சத்துல கோயிலை கட்டிட்டு மத்தத உன் கஜானாவை ரொப்புன்றான். அதுதான் அன்னைக்கு நடந்தது, இன்னைக்கும் தொடருது. இதை இப்படியே விட்டுட்டோம்னா புது புது கடவுளும் கோயில்களும் உருவாக்கிக்கிட்டு தான் இருப்பாங்க. அதை நம்பி நம்பி நம்ம வாழ்க்கை நிலையோ கீழே போய்கிட்டே தான் இருக்கும். நாமெல்லாம் ஒரே இனத்தை சேர்ந்தவங்க, ஒரே விதையின் மலர்கள்ங்கிறத மறந்துட்டு ஜாதி பேர்லையும் மதத்தின் பேர்லையும் ஒருத்தர ஒருத்தர் அடிச்சுக்கிட்டு ரத்த வெள்ளத்துல புரண்டுகிட்டு இருக்குமே. ஏன் நாம எல்லாரும் ஒண்ணு சேர முடியாம நம்முடைய கைகளெல்லாம் ஜாதிங்கிற பேரால தனித்தனியா கட்டப்பட்டிருக்கு. நாம எல்லாம் ஒண்ணு சேரணும்னா ஜாதிகளை ஒழிக்கணும். ஜாதிகளை ஒழிக்கணும்னா ஜாதிக்கு மூலமா இருக்கிற மதங்களை ஒழிக்கணும். மதத்தை ஒழிக்கணும்னா மதத்துக்கு மூலமா இருக்கிற கடவுளை ஒழிக்கணும். நாம ஒண்ணு சேரத்துக்கு தடையா அந்த கடவுளே இருந்தாலும் சரி, அவனை தூக்கி எறியணும்.
டேய், கடவுள் இல்ல நான் வாய்க்கு வந்தபடி பேசிக்கிட்டு இருக்கா, எல்லாரும் பாத்துக்கிட்டு இருக்கீங்களாடா, போய் அடிச்சு கொல்லுங்கடா.
ஏடா இருங்கடா, நம்ம ஆளுங்க அவனை எதுவும் பண்ணாதீங்க.
அவன் சாமியே இல்லைன்னு சொல்லிக்கிட்டு இருக்கா, அவன் அடிக்கிற ஏன்டா தடுக்கிற?
நீ சரின்னா நான் தப்புன்னுவேன், நீ தப்புன்னா நான் சரின்னுவேன். அதான் அந்த வேலுசாமி.
நீங்க போனா போறதுக்கோ உங்க மிரட்டலுக்கு அடி பணியறதுக்கோ நான் இங்க வரல. நான் இந்த ஊர்லயே தங்கி பகுத்தறிவு பிரச்சாரம் பண்றதுக்காகத்தான் அரசாங்க அனுமதி வாங்கிட்டு வந்திருக்கேன்.
அப்பா, நீங்க சாமியாரியா பாத்துட்டு வரீங்க?
சாமியாரே இல்லம்மா, அவன் வேஷக்காரன். ஆத்தாவே குத்தம் சொல்றான். ஆத்தாவே இல்லைன்னு சொல்றதுக்காக தான் ஊருக்கே வந்திருக்கான்.
ஆத்தாவை குத்தம் சொல்றானா? ஆத்தா இல்லன்னு சொல்றானா?
அட ஏம்மா, இவன் இல்லைன்னு சொன்னா அவன் இல்லாம போயிடுவாளா? ஆத்தா எங்கேயும் நினைஞ்சிருக்கிறான், அவ பாத்துக்குவா. வா போலாம். வா.
கனவுலைய வெட்ட வர்றான்டா ஈனப்பையன். போன திருவிழாவில இவனையும் போட்டு தள்ளியிருக்கணும், தப்பிச்சிட்டான். இன்னைக்கு முடிச்சிடுறேன். டேய், 4 மணி வண்டிக்கு வர்றான்லடா.
மாடசாமி சொல்லிட்டு போயிருக்கான். நிச்சயமா 4 மணி வண்டிக்கு வந்துருவானே.
இன்னைக்கு அவன் தப்பிச்சிடக்கூடாது. நீ ரெண்டு பேரும் கூட்டுரோட்டு முனையில் நில்லு. நீ அரச மரத்தை பின்னாடி நில்லுடா. நீ சைக்கிள் எடுத்துட்டு வந்து அவன் நெஞ்சில நேரா இடி.
சரி.
நான் பின்னாடி இருந்து அவனை.
ஏதோ ஆளாரம் கேக்குது. பங்காளி, என் கூட வா.
இந்த சந்தோஷத்திலேயே செத்து போயிடலாம் போல இருக்கு.
நாம கல்யாணம் பண்ணி 10 குழந்தைங்களை பெத்து 30-40 பேர குழந்தைங்களை பார்த்துட்டு அப்புறம் சாகலாம்.
இடங்கக்காரன் எக்கு தப்பா மாட்டினா பங்காளி, பஞ்சாயத்தை கூட்ட வேண்டியதுதான்.
இப்ப எதுவும் தெரியக்கூடாதுடா. கீழ் ஜாதிக்கார பயலோட வாரிசு இடங்கக்கார பொண்ணு வயித்துல வளரணும்டா. அப்ப இந்த விஷயம் ஊருக்கு தெரிஞ்சா தண்டனைக்காதானா? வெட்ட மாட்டேன் வேலுச்சாமியை, வெட்ட மாட்டேன். அவனை நான் வெட்டினா அவன் பணம் தான்டா தீயில எரியும். இந்த கேவலம் ஊருக்கு தெரிஞ்சா அவன் உயிரோட இருக்க எரிவான்டா, தினம் தினம் எரிவான்டா.
சார், கடைசியா தமிழரசன் கூட இருந்தது இவன் தான். சைனைட் சாப்பிட்டு சாக பார்த்தான் சார். எவ்வளவு அடிச்சு கேட்டாலும் உண்மையை சொல்ல மாட்டேங்கிறான்.
நான் சின்ன வயசுல கில்லி தண்டா தான் ஆடி இருக்கேன், கிரிக்கெட் எல்லாம் விளையாண்டதே இல்லை. இப்போலாம் அந்த டிவியில வேலை இவனுங்க ஒழுங்கா ஆடுறது இல்லையா, அதனால எனக்கு ஆடணும்னு ஆசை வந்துருச்சு. உன் தலை தான் பந்து. என்னடா முறைக்கிற? வேண்டாம், எம்எல்ஏ ஆகி நான் கஷ்டப்பட்டு சம்பாதிச்ச பணத்தை எல்லாம் கொள்ளையடிச்சு வாரி வழங்கி வள்ளல்னு பட்டம் வாங்கிக்கிறீங்களா? அதை விட உங்க வள்ளல் ஆயிக்கங்கடா நாய்ங்களா. இந்த சொல்றா தமிழரசு எங்க சொல்றா? சொல்றேன் சொல்றேன். இங்க இருக்கோம், இங்க இருக்கோம்.
ஆத்தா, எங்கேயும் நிறைஞ்சிருக்கிறவன் ஒருத்தன் இல்ல இல்லன்னு சொல்லிட்டானே. நீ இருக்கேங்கிறத அவனுக்கு மட்டும் இல்ல, இந்த உலகத்துக்கே நிரூபிச்சு காட்டுறேன்.
அம்மா அகிலாண்டேஸ்வரி, நான் இங்க மூட்டி இருக்கிறது தீ இல்லம்மா, நீ அண்டத்தை ஆட்டி படைச்சுக்கிட்டு இருக்க உன்னை இல்லேன்னு சொல்ற எல்லா மனுஷங்களுக்கு நீ இருக்கிறத காட்டு. தாயே, உன்னை விட எனக்கு உசுறு பெருசு இல்ல. ஒவ்வொரு கயிறா அறுத்துக்கிட்டு இந்த தீயில நான் இறங்க போறேன். கடைசி கயிறை அறுத்துக்கிட்டு நான் உங்ககிட்ட வரணும் இல்ல என்ன காப்பாத்த மழியா நீ வரியான்னு நீயே முடிவு பண்ணிக்கோ.
மழை வரலைங்கனில் கடவுள் இல்லை என்று அர்த்தம் ஆகுமோ? ஏ எந்த எல்லாம் கூட்டம் கூடி இப்படி வேடிக்கை பார்த்து நெருப்பில் இருந்தால் போலீஸ் கேஸ் ஆயிடும். இறங்கி வாங்கோ.
இந்த நெருப்பு என் மக பார்வதி மூட்டினதியா. நான் நெருப்புல விழுந்துறதுனால ஊருக்கோ உங்களுக்கோ எந்த பிரச்சனையும் வந்துடாது. இது எங்களுக்கும் ஆத்தாளுக்கு உள்ள பிரச்சனை.
ஆமா, உங்களை பார்த்தா அந்த அபிராமி பற்றே கலியுகத்துல அவதாரம் எடுத்து வந்த மாதிரி இருக்கு மாமா. நீங்க நிரூபிங்க மாமா ஆத்தா இருக்கான்னு. ஆத்தா மழையா வருவா மாமா. வெற்றி மாலையோட நான் வந்திருக்கிறேன் மாமா. இங்க பார். நெருப்பு அணைய கூடாதுடா. பார்வதிய பாரு, மஞ்ச புடவையில மாம்பழம் மாதிரி. கேட்டதை பார்த்தா மழை வந்துருமோ?
தாயே, வரப்போறியா இல்லையா நீ? வரலன்னா இந்த கையை அறுத்துடுவேன். வரமாட்டியா? அங்க இருந்து செஞ்ச சேவை போதுண்டா, என்கிட்ட வந்துடுறாங்கறியா? இதோ வந்துடுறேன், இதோ வந்துடுறேன்.
மலையா?
தாயே, இருக்கிறா, அம்மா இருக்கிறா, அம்மா இருக்கிறா, ஆத்தா இருக்கிறா, ஆத்தா இருக்கிறா, ஆத்தா
ஆமா, சாதிச்சிட்ட மாமா, சாதிச்சிட்ட.
ஆத்தா இல்லைன்னு சொன்னவன் எவன்டா? கூப்பிடு அவனை.
ஐயா, இங்க இருக்க, நான் இங்க இருக்கேன். ஆத்தா மழையை பெய்ய வைக்கல, நான் தான் பெய்ய வைக்கிறேன்.
ஐயா, பூசாரிங்க கேட்ட போதெல்லாம் மழை வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்க, பஞ்சம் இருந்திருக்காது, பட்டினி இருந்திருக்காது. அனாவசியமா நீங்க நெருப்புல விழுந்து செத்து போயிருந்தீங்கன்னா உங்க பொண்ணு அனாதையா இருக்கும், ஊர் ஜனங்கெல்லாம் உச்சி கொட்டிட்டு போயிருப்பாங்க. இனிமே இந்த மாதிரி விஷ பரீட்சை எல்லாம் இறங்காதீங்க.
நீ நினைச்சிட்டு இருக்க நீ செஞ்சதா ஆத்தாதான் உனக்குள்ள பூந்து உன் மூலமா மழையை பெய்ய வச்சிருக்கான்.
பாருங்க ஐயா, யாரும் எனக்கு தெரியாம என்னோட மனசுக்குள்ள போக முடியாது. உங்க மூட நம்பிக்கையில நீங்க இந்த நெருப்புல விழுந்து சாகறதுக்கும் தயங்க மாட்டீங்கன்னு எனக்கு தெரியும். இது உங்களை காப்பாத்தணும்னு நானே எடுத்த முடிவு.
டேய், நீ என்னடா முடிவு பண்றது? அவசரப்பட்டு மாமாவோட பக்தியை சோதிச்சிட்டியாடா. நீ தண்ணி அடிக்கலைன்னா ஆத்தா மலையை வர வச்சிருப்பா, இல்லாட்டி எம்மூல தண்ணி அடிக்க வச்சிருப்பா. இங்க பா, இதுக்கு மேல இந்த ஊர்ல நீ இருக்கணும்னா ஒழுங்கா ஆத்தா காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டு பொட்டி கடை வச்சு பொழைச்சுக்கு போ. இல்ல இந்த ஊரை விட்டு காலி பண்ண வேண்டியிருக்கும். ஆமா,
அந்த ஆளை ஏன் ஊரை விட்டு போக சொல்றீங்க? ஆண்டவன் இருக்குன்னு அவர் மனசை மாத்துறதுக்கு தான் ஆத்தா அவர் இந்த ஊருக்கு அமைச்சிருக்குன்னு ஏன் நினைக்க கூடாது? அவர் மனசு மாறுற வரைக்கும் இந்த ஊர்லயே இருக்கட்டுமே.
மழை வராது, பூசாரி நெருப்புல விழுந்து செத்து போவான், அவன் பொண்ணு அனாதை ஆயிருவா. அதுக்கப்புறம் அவளை என் பொண்டாட்டி ஆக்கிக்கலான்னு நினைச்சேன். இந்த நாத்திக நாய் பைப்ல தண்ணி அடிச்சு மின்சார கனவை கலைச்சிட்டான்டா.
நீங்க கண்ணடிச்சா 1000 பொண்ணுங்க வருவாளுங்க. அந்த வத்தலை விடுவீங்களா?
விட மாட்டேன், அவளை அடையாம விட மாட்டேன். தானா வருவேன் தாலி கட்டலான்னு காத்துட்டு இருந்தேன். அதுக்காக கட்டையில போற வரைக்கும் காத்துட்டு இருக்க முடியாது பார்வதி. உன்னை கட்டாயப்படுத்தி தாலி கட்டணுங்கிறது விதி. அதுக்காக நான் என்ன பண்ண முடியும்?
இங்க நடக்கிறதெல்லாம் ஆத்தா பாத்துட்டு தான் இருக்கா. அவ முன்னால என்ன ஒண்ணும் பண்ண முடியாது. என்ன நெருங்கின உன்னை எரிச்சிருவா.
ஏன் பார்வதி, நீ மட்டும்தான் அம்மனோட பக்த மாதிரியும் நான் என்னமோ அடுத்த வீட்டுக்கார மாதிரியும் பேசுறிய. நானும் அம்மன் பக்தன் தான். அன்னாட அம்மனை கும்பிடுறேன், அபிஷேகம் பண்றேன், அப்பப்ப உண்டி எல்லாம் அமௌண்ட்டும் போடுறேன். உனக்கு நல்லது பண்ற அம்மன் எனக்கு மட்டும் நல்லது பண்ண மாட்டாளா? ஆத்தா என்ன சொல்றா தெரியுமா? மகனே, என் பக்தைக்கு என் கழுத்துல இருக்க தாலி எடுத்து கட்டுன்னு சொல்றா. ஆத்தா, உன் அருளே அருளா ஆத்தா.
என்னடா அக்கிரமம் இது? விருப்பம் இல்லாத ஒரு பொண்ணை கட்டி போட்டு தாலி கட்டலாம் நினைக்கிறியே. நீ எல்லாம் ஒரு மனுஷன், ஒரு எம்எல்ஏ, பெரிய கடவுள் பக்தன் வேற.
என்னையா பைத்தியக்காரத்தனம் இது? என் கையில இருந்த கயிறு அவங்க கழுத்துல விழுந்துட்டா அவங்க எனக்கு மனைவி ஆயிட முடியுமா? இல்ல நான் தான் கணவன் ஆயிட முடியுமா?
இது தானா நடந்த விஷயம் இல்ல, அவ ஆனப்படி நடந்த விஷயம். இதை ஏத்துக்கிட்டு நடக்கிறதா என்னோட கடமை.
வேடிக்கையா இருக்க. அதே கயிறு ஒரு ஆடு கழுத்துலயோ மாடு கழுத்துலயோ வந்தா அதுங்கெல்லாம் எனக்கு பொண்டாட்டி ஆக முடியுமா? நான் தான் புருஷன் ஆக முடியுமா?
இத பாருங்க, நீங்க சொல்ற மாதிரி தாலி வேற எங்கேயும் விழல, என் கழுத்துலதான் விழுந்துச்சு.
நான் இதெல்லாம் ஏத்துக்க மாட்டேன்.
ஆத்தாவே முடிவு பண்ணிட்டா. அந்த பொண்ணை நீ ஏத்துக்கிட்டு ஆகணும். ஆமா, அந்த பொண்ணை நீ ஏத்துக்கணும்.
இந்த பாருப்பா, தெரிஞ்சோ தெரியாமல இந்த ஊர் மண்ணை மிதிச்சிட்ட. அந்த பொண்ணு கழுத்துலயும் தாலி விழுந்துருச்சு. இனி நீதான் அவ புருஷன், அவதான் உன் பொண்டாட்டி. இதுதான் இந்த ஊரோட தீர்ப்பு.
இது அந்த நாத்திகன் ராஜபாண்டி, இது உங்க முறை பொண்ணு பார்வதி. அச்சோ, இதே மாதிரி அவங்க ரெண்டு பேரும் ஒன்னோட ஒண்ணு கலந்துட்டு இருப்பாங்களே, அந்த கோர காட்சியை என்னால நினைச்சு கூட பார்க்க முடியலையே.
பறிச்ச பழத்தை புடிச்சு கொடுத்துட்டு இப்ப பசிக்குதுன்னு புலம்பிக்கிட்டு இருந்தா எப்படி?
நான் மட்டும் அப்படி செய்யலைன்னா ஊர் நாய்க்கு என்ன குதறி இருப்பானுங்க. சரி விடு, விஸ்கியும் சோடாவும் ஒன்று சேரும், ஆத்திகமும் நாத்திகமும் ஒன்று சேரவே சேராது.
என்ன பண்றீங்க?
உங்களுக்கு வேணுமா இன்னைக்கு நடந்தது கல்யாணமா இருக்கலாம். ஆனா என்னைக்கு என் கொள்கையை நீங்க ஏத்துக்கிறீங்களோ அன்னைக்குதான் நம்முடைய உண்மையான கல்யாண நாள்.
இது ஆத்தா எடுத்த முடிவு. உங்களையும் என்னையும் சேர்த்து வச்சதே உங்களை மாத்துறதுக்கு ஆத்தா. இவ்வளவு நல்லவரா இருக்கீங்களே, ஏன் பக்தி இல்லாம இருக்கீங்க? ஆத்தா இல்லைன்னு ஏன் சொல்றீங்க? இதனால உங்களுக்கு என்ன கிடைக்க போகுது?
பக்தி தாமா மனிதாபிமானத்துக்கு பெரிய தடை. கடவுள் பக்தி இருக்கிறவன் பக்கத்திலே ஒருத்தன் கஷ்டப்பட்டா கூட இது அவன் விதி, தலையெழுத்து, போன ஜென்மத்துல செஞ்ச பாவம், கடவுள் அவனுக்கு கொடுத்த தண்டனைன்னு சொல்லிட்டு உதவி செய்ய முடிஞ்சா கூட செய்யாமையே போயிடுவான். ஆனா கடவுள் இல்லைன்னு சொல்ற நாத்திகன் மனுஷனுக்கு மனுஷன் தான் உதவி செய்யணும், வேற எந்த சக்தியும் வந்து உதவி செய்யாதுங்கிறத புரிஞ்சுக்கிட்டு அடுத்த மனுஷனுக்கு தன்னால முடிஞ்ச உதவியை செய்வான். இதெல்லாம் போக போக உங்களுக்கு புரியும். இந்த கல்யாணத்தையே நான் உங்களை மாத்துறதுக்கு கிடைச்ச ஒரு சந்தர்ப்பமா தான் எடுத்துக்கிட்டேன். சரிங்க, நான் வெளியே படுத்துக்கிறேன், நீங்க நிம்மதியா தூங்குங்க. தாப்பா போட்டுங்க.
ஏங்க, நான் டவுனுக்கு போகணும், கொஞ்சம் நோட்டீஸ் அடிக்கிற வேலை இருக்கு. வர்றதுக்கு ஒரு நாள் 2 நாள் ஆகும்.
கொஞ்சம் காபி சாப்பிட்டு போங்க.
ரொம்ப நன்றிங்க.
ஏங்க, வரும்போது மறக்காம ஒரு முருகன் படம், அவங்க அண்ணன் பிள்ளையாரு, அப்பா பரமசிவன், அம்மா பார்வதி, மாமா பெருமாள் படம் எல்லாம்.
இந்த பாருங்க, இந்த வீடு நம்ம 2 பேருக்கு தாங்க பத்தம். பெரிய குடும்பத்தையே கூட்டு வர சொல்றீங்க. விட்டா ரேஷன் கார்டுலயே பேர் எழுதுவீங்க போல் இருக்கு.
என்னங்க, வரும்போது ஒரு சின்ன பிள்ளையார் சிலையாவது வாங்கிட்டு வாங்க.
ஏண்டி நாகம்மா, சாமி இல்ல இல்லைன்னு சொன்னவருக்கு பூசாரி மாவு பொண்டாட்டி ஆயிட்டா.
நம்ம பார்வதி அவரை சாமி கும்பிட வச்சிருவாள்ல.
விட்டுருவாடா என்ன?
ஜனனி ஜெகம் நீ அகம் நீ ஜெகத்காரணி நீ பரிபூரணி நீ ஜெகத்காரணி நீ. தாயே, கலங்கி போன என்ன காவல் காக்க வந்துட்டியா? நீ இல்லைன்னு சொல்ற என் புருஷன் கிட்ட நீ இருக்கேன்னு சொல்ல என் வீடு தேடி வந்துட்டியா தாயே? நாகம்மாவா அவதரிச்சு என் வீடு தேடி வந்துட்டியா?
கோயில்கள் இருக்கக்கூடாது. என்ன கதை? கோயில் இருக்க கூடாது நோட்டீஸ் கொடுக்குற, அங்க போய் பாரு, உன் வீடே கோயில் ஆயிடுச்சு.